பிரபஞ்சம் மகர ராசி நேயர்களுக்காக இப்போ டேரட் கார்டு மூலியமாக என்ன சொல்ல வராங்கன்னு நடுக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்கலாம். யோசிக்காம வேற என்ன பண்ணுவீங்க கேட்குறீங்களா? ஃபேமிலி விஷயமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, உங்கள் பர்சனல் பிரபஞ்சக்கிட்ட பேசினாலும் மெடிடேஷனில் உட்காரும் போது நல்ல ஃப்ராக்ரன்ஸ் ஸ்மெல் ஏதாவது வருதா? நம்ம வீட்டுக்குள்ளே ஊதுபத்தி ஏற்றி வைக்கல, சாம்பிராணி போடலை, ஆனால் என்னமோ தெரியல சாம்பிராணி வாசனை அடிக்குதுங்க. வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. ஏற்கனவே நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்கீங்க. இப்போ புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க, நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது டேரட் கார்டு ரீடிங் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்க, ஒரு ஒரு ராசி நேயர்களுக்கும் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த வரிசையில் நிறைய விஷயம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து சயின்ஸ் ஆஃப் டேரட் கார்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? சயின்ஸ் அப்படின்னா டேரட் கார்டுக்கு பின்னாடி என்ன அறிவியல் ஒளிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டேரட் கார்டுங்கிறது ஒரு நம்ம நினைக்கிறோம் ஒரு இது அட்டைங்க, இது ஒரு கார்டுங்க, இது ஒரு 4 பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுருக்காங்க, இது எப்படிங்க சயின்ஸ் ஆகும்னு கேட்குறீங்களா? எஸ், நம்ம மனநிலைன்னு இருக்கு பாருங்க, நம்மளுடைய உள் உணர்வுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த உள் உணர்வுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இந்த டேரட் கார்டு ரீடிங்க்கும் சம்பந்தம் இருக்கிறது. சயின்ஸ் அப்படின்னா எல்லாத்துக்கும் ப்ரூஃப் தேவைப்படுகிறது. நார்மலாக சயின்ஸ்னாலே எல்லாத்துக்கும் ப்ரூஃப். உங்களுக்கு எவ்வளோங்க பிளட் குரூப் எவ்வளோன்னு கேட்டால் அதுக்கு ஒரு பி பாசிட்டிவ்னா அதுக்கு ஒரு ப்ரூஃப் தேவைப்படுது. உங்களுக்கு எவ்வளோங்க பிளட் லெவலில் சுகர் எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் 440, 440 ரொம்ப அதிகமோ சரி ஓகே, 100 120 அது சொல்லுவாங்க பாருங்கள், அதுக்கு ஒரு ப்ரூஃப் தேவைப்படுகிறது. எல்லாத்துக்கும் ப்ரூஃப் தேவைப்படுகிறது. இதற்கு ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டால் நமது எக்ஸ்பீரியன்ஸ் தான் ப்ரூஃப். நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறீங்க, நம்ம பிரபஞ்சம் இந்த கார்டு மூலியமாக ஒரு ஒரு ராசி நேயர்களுக்கும் சொல்லிக்கிட்டு வராங்க. இது உங்களுக்கு ஆமாம் கரெக்டு, என் லைஃப் இப்படி தாங்க இருக்குது, நீங்கள் சொல்கிற பாயிண்ட்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு எத்தனை பேருக்கு தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது கரெக்ட் அப்படின்னாலே இதுதானே ப்ரூஃப் உங்களுக்கு, இதுதான் சயின்ஸே. We need proof. ஓகேங்களா? சிலர் நினைக்கலாம், போன மாதம் சொன்னது ஓரளவு மேட்ச் ஆச்சு, இந்த மாதம் பரவாயில்ல, பட் இனிமேல் பார்க்கலாம், இனிமேல் டிசம்பர் வரப்போகுது, இனிமேல் பாருங்களேன் லைஃப் சூப்பராக தான் இருக்குது. எல்லாருக்குமே உண்மையாக வாழ்க்கை அருமையாகத்தான் இருக்கிறது. உண்மையை சொல்லப்போனால் நமக்கு எப்படி அதை ஹேண்டில் பண்ணணுன்ற டெக்னிக் கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஒரு ஒரு சுச்சுவேஷன் ஒரு ஒருத்தருக்கு சூப்பராக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஒருத்தர் வந்து சண்டை போட சொன்னால் சூப்பராக சண்டை போடுவாங்க. அவங்கள போய் எமோஷனலாக பேசணும், ஐயோ எமோஷனலாக எனக்கு தெரியாதுங்க அப்படிம்பாங்க. ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் பயங்கரம் எமோஷனலாக பேசி விட்ருவாங்க. ஆனால் போய் நின்று சண்டை போட சொன்னால் அப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு டெக்னிக் இருக்குது. அவங்கவுங்க அந்த டெக்னிக்கை பயன்படுத்தும் போது அவங்க வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கக்கூடிய. நம்ம பண்ணுற பெரிய தப்பு என்ன தெரியுங்களா அங்கே வாழ்க்கையில்? அந்த மாதிரி நான் இருக்கணும், இந்த மாதிரி நான் வாங்கணும், இந்த மாதிரி சட்டை போடணும், இந்த மாதிரி கார் வாங்கணும், இப்படிப்பட்ட என் வாழ்க்கை இருக்கணும். மற்றவங்க கூட நம்மளை கம்பேர் பண்ணி நம்ம வாழ்க்கையை நம்மளே டேமேஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? நம்ம மற்றவங்க கூட இனிமேல் வாழ்க்கையை என்றைக்குமே கம்பேரே பண்ணிடாதீங்க. உங்கள் வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டியது. இந்த வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கைக்காகத்தான் இப்போ பிரபஞ்சம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த டேரட் கார்டு மூலியமா உங்களுக்காக சில இன்ஃபர்மேஷன் சொல்ல வந்திருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு பிரபஞ்சம் ஒரு சில விஷயங்கள் நமக்கு சொல்றாங்க. அதை சொல்றதை பார்த்து கேட்டுட்டு எதை நமக்குள்ள மாற்ற வேண்டுமோ அதை மாற்றிக்கொண்டால் நமது வாழ்க்கை ஸ்மூத்தாக சூப்பராக போயிட்டு இருக்கும்.
Don't compare with, ஒரே ஒரு விஷயம் கம்பேர் பண்ணுங்க. Don't compare with any one others கூட, மற்றவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணிக்காதீங்க. கம்பேர் பண்ணுங்க, உங்க கூட உங்களை கம்பேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நேற்றை விட நான் இன்று ஆரோக்கியமாக இருக்கிறேனா? நேற்றை விட இன்று நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேனா? நேற்றை விட இன்று நான் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கின்றேனா? நேற்றை விட இன்று நான் ரொம்ப ஒரு அறிவுள்ள புத்திசாலித்தனம் அதிகமாக வந்திருக்கேனா? நேற்றை விட இன்று நான் புதிய விஷயங்களை ஏதாவது கற்றுக்கிட்டு இருக்கேனா? நேற்றை விட இன்று நான் இளமையாக இருக்கின்றேனா? இந்த மாதிரி எல்லாத்தையுமே உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி உங்களை நேற்றை விட இன்றைக்கி நான் பெட்டராக இருக்கேனா, நேற்றை விட இன்று சூப்பராக இருக்கேன்னு சொல்லி உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணிக்கிட்டே வாங்க. இது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். அதற்காகத்தான் இந்த டேரட் கார்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. சரிங்களா? இப்போ வாங்க, நம்ம ஒரு ஒரு ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்க போற ராசி எதுன்னு பார்க்கலாமா? வாங்க. பிரபஞ்சம் மகர ராசி நேயர்களுக்காக இப்போ டேரட் கார்டு மூலியமாக என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போமா? சரி, ஓகே. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான கார்டு தான் இது. என்ன கார்டு நம்ம திருப்பி பார்ப்போமா? வாவ், குயின் ஆஃப் பென்டகல். சூப்பருங்க. சரி, குயின் ஆஃப் பென்டகல். குயின் அப்படின்னா ராணி. ராணினாலே பெண்கள். பெண்கள்னாலே முதல்ல நீங்க இப்போ ஆண்களாக கூட இருக்கலாம், மகர ராசி நேயர்கள் ஆண்களாக கூட இருக்கலாம். தன்மையை சொல்ல வராங்க. சரிங்களா? தன்மை வந்து மனசு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கும். மனசு வந்து ஒரு அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கக்கூடிய மனநிலையாக இருக்கலாம். இல்லை வந்து டிசிஷன் எடுக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலப்பா, இப்போ இது பண்ணலாமா அது பண்ணலாமா, ஊருக்கு போகலாமா இல்லை இங்கேயே இருக்கலாமா, இந்த மாதிரி ஏதோ ரொம்ப ரொம்ப முக்கியமான டிசிஷனில் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது மாதிரி வேலைக்கு போகிறதா இருக்கலாம், இல்லை கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளை யாராவது பார்த்துருக்கலாம், என்னடா பண்ணுது, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமே, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். டிசிஷன் மேக்கிங் டைம் இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ பென்டகல் அப்படின்னாலே நிலம் சம்மந்தப்பட்டது, பஞ்சபூதங்கள் நிலம் சம்மந்தப்பட்டது. சரிங்களா? அப்போ பென்டகல் அந்த மண் சம்மந்தப்பட்ட நிலம் சம்மந்தப்பட்ட ஒரு சக்தி நிலையை ஒரு ராணி அமைதியாக வச்சுட்டு உக்காந்துருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசனையாக இருக்கிற மாதிரி இருக்காங்க. என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா டிசிஷன் மேக்கிங் தான். சரி, இதை என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? யாரு? மகர ராசி நேயர்களுக்காக பிரபஞ்சம் சொல்ல வர்றது, நீங்கள் ரொம்ப யோசிக்காதீங்க. சரி, வேற என்ன பண்ணுறது? எவ்வளோதாங்க யோசிக்கிறது? யோசிச்சுக்கிட்டே இருந்தால் நீங்கள் நாள் ஃபுல்லாக யோசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு டிசிஷன் எடுக்காமல் யோசிச்சுக்கிட்டே இருக்கலாம். யோசிக்காம வேற என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? Take decision. எப்படி அதை தானே தெரியலன்றீங்களா? உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. எப்போ தியானம் பண்ணுறது? காலையில் உட்காந்து தியானம் பண்ணுங்க. உங்களுடைய ஃபேமிலி விஷயமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, உங்கள் பர்சனல் குரோத்தாக இருந்தாலும் சரி, காலையில் 4:30 மணிக்கு ஏந்திரிங்க. ஏந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக குளிங்க. குளிச்சுட்டு வேறு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கோங்க. அதுக்குன்னு நீங்கள் கோட் சூட்டு பேண்ட் ஷர்ட் அப்படி சொல்ல வரலங்க. வீட்டில் போட்டுக்கிற நல்ல ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அமைதியாக உட்காருங்க. கிழக்கு திசையை நோக்கி உட்காருங்க. கிழக்கு திசையை நோக்கி உட்காந்து கண்ணை மூடி உட்காந்து உங்களுக்கு எந்த விஷயத்துக்கு டிசிஷன் எடுக்கணுமோ அமைதியாக கண்ணை மூடி உக்காந்து, நான் இப்போ என்ன செய்கிறது, நான் இப்போ என்ன பண்ணால் என் வாழ்க்கை மாறும், நான் இப்போ என்ன பண்ணால் என் வாழ்க்கை சிறப்பாக மாறும், நான் இப்போ என்ன பண்ணால் என்னோட டிசிஷன் சரியாக இருக்கும், நான் எதை டிசிஷன் எடுத்தால் எந்த பக்கம் போனால் என்னோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்குன்றத கேட்டுக்கிட்டே இருங்க. பிரபஞ்சத்தை கேட்டுக்கிட்டே இருங்க, உங்க குலதெய்வத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருங்க, உங்க இஷ்ட தெய்வத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருங்க. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே நல்லா எத்தனை தடவை கேளுமோ கேட்டுக்கிட்டே இருங்க. கேட்டுட்டு ஒரு நேரத்தில் அமைதியாயிடுங்க. கேட்டு முடிச்சுட்டு அமைதியாக உட்காந்துருங்க. அதுக்கப்புறம் கேட்காதீங்க. ஏற்கனவே வேற ஒரு பதிவில் சொல்லியிருக்கோம், எப்போ நம்ம பிரபஞ்சக்கிட்ட பேசினாலும் மெடிடேஷனில் உட்காரும் போது பேசக்கூடாது. மெடிடேஷனில் உட்காரதுக்கு முன்னாடி பேசிடுங்க. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் என் வீடியோ பார்க்கும்போது நான் பேசுறது நீங்கள் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் சைலண்டாக இருக்கணும், கரெக்டுங்களா? இப்போ நீங்களும் வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, என்னப்பா சரி ஓகேப்பா நான் பண்ணுறப்பா, அப்போ நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது. இல்லை ஒருத்தர் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்காரு, அட இருப்பா நான் வீடியோ பார்த்துட்டேன், அட இருப்பா நான் பேசுறது கேளுப்பா அப்படின்னு பேசினா உங்களுக்கு என்ன இருக்கும்? இரிட்டேட் ஆகும். வீடியோ பார்த்துட்டு வீடியோ நீ அப்புறம் பார்த்துக்கோ, இப்போ நான் சொல்கிறது கேளு அப்படின்னும் போது அவர் சொல்கிறதையும் கேட்க முடியாது, இந்த வீடியோ முழுசாக பார்க்க முடியாது, ஒரு குழப்ப நிலை வரும் பாருங்க. அந்த மாதிரி தான் நம்ம மெடிடேஷனில் உட்காந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம், இறைவன் கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா இறைவன் பேச நம்ம காதில் விழாது. அதனால மெடிடேஷன் முன்னாடி உட்காந்துருங்க, அமைதியாக உட்காந்துட்டு கேளுங்க, எனக்கு இது கரெக்டாக இது சரியா, என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் கேட்டுக்கிட்டே கேட்டு முடிச்சு அமைதியாக உட்காந்துருங்க. அமைதியாக உட்காந்த பிறகு மூச்சு காற்றை மட்டும் கவனிங்க. பிரபஞ்சம், இறைவன், இறைநிலை உங்ககிட்ட என்ன சொல்கிறாங்கன்றதை தெளிவாக கேளுங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னா 5 சென்ஸையும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. காது யார் ஏதாவது பேசுகிறாங்கன்னு கேளுங்க. வீட்டில் யாரும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது. ரூம்குள்ளே அவங்க கதவை சாத்திக்கோங்க, என்ன சொல்லிட்டு வந்துடுங்க. நம்ம நார்மலாக ரோட்டில் போகும்போது, பைக்கில் போகும்போது லாரிக்காரங்க எதில் வந்து என்ன வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டேன்னு கேட்பாங்க இல்லைங்க, அந்த மாதிரி வீட்டில் இப்போ சொல்லிட்டு வந்துடுங்க, நான் அடுத்த அரை மணி நேரத்துக்கு வரமாட்டேன்னு, சரிங்களா? சொல்லிட்டு வந்து உட்காந்துருங்க. உட்காந்துட்டு கம்ஃபர்டபுள் பொசிஷனில் உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடி உட்காந்து கேளுங்க கேளுங்க, நல்லா கேட்டு முடிச்சு அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு 5 சென்ஸில் ஃபஸ்ட்டு காது, யாராவது ஏதாவது பேசுகிறாங்களா, பக்கத்தில் அக்கத்தில் இல்லைங்க யாராவது பேசுகிறாங்களா, யாராவது கேட்குதா, சூட்சமத்தில் கேட்குதான்ற சென்ஸ் பண்ணி பாருங்கள். சரி கேட்கலையா, அடுத்தது அதாவது எல்லாமே ஒரே நேரத்தில் ஓப்பனில் இருக்கணும். கண்ணு முன்னாடி ஏதாவது காட்சி தெரியுது, கண்ணை மூடி தாங்க வச்சுருக்கோம், கண்ணு முன்னாடி ஏதாவது காட்சி தெரியுதா? சரி ஓகே, பெருசாக தெரியல. சரி, ஒரு நல்ல ஃப்ராக்ரன்ஸ் ஸ்மெல் ஏதாவது வருதா? நம்ம வீட்டுக்குள்ளே ஊதுபத்தி ஏற்றி வைக்கல, சாம்பிராணி போடலை, ஆனால் என்னமோ தெரியல சாம்பிராணி வாசனை அடிக்குதுங்க, சரிங்களா? சாம்பிராணி வாசனை ஏதாவது ஊதுபத்தி வாசனை ஏதாவது அடிக்குதா? ஓகே, ஏதாவது வாசனை இருக்கா? யாரும் நம்மளை டச் பண்ணுற மாதிரி இருக்கா? யாருமே இல்லை ரூமில் தனியாக தான் உட்காந்து யாரும் நம்மளை டச் பண்ணுற மாதிரி இருக்கா? ஏதோ ஒரு சென்ஸ் மாறும். நாக்கில் நல்லா இப்போ தான் சாப்பிட்டு உட்காந்துருப்போம், நாக்கில் நார்மலாக தான் டேஸ்ட் இருக்கும், திடீர்னு ஸ்வீட் டேஸ்ட்டு. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது சென்ஸ் வந்துச்சு அப்படின்னா பாசிட்டிவான சைன் அது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஊருக்கு போகலாமான்னு கேட்டுட்டு இருக்கேன். நல்ல ஒரு சில்லுன்னு ஒரு அழகாக காற்றடிக்குது, ஏசியும் போடல ஃபேனும் போடல, ஆனால் சில்லுன்னு காற்றடிக்குது, அப்போ போயிட்டு வான்னு அர்த்தம். நல்ல ஒரு காட்சி, க்ரீன் கலர் சிக்னல் வருது, போயிட்டு வான்னு அர்த்தம், ஊருக்கு தான். அந்த மாதிரி நீங்கள் என்ன விஷயத்துக்காக நீங்கள் கேட்குறீங்களோ இந்த மாதிரி நல்ல நல்ல சென்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாலே இந்த மாதிரி நல்ல வாசனை, சம்திங் you will sense.
அந்த சென்ஸை உணர்வதற்காக தான் நான் உங்களை அமைதியாக உட்கார சொல்லுது. கேட்டுட்டு அமைதியாக உட்காருங்க. உங்களுக்கு பிரபஞ்சமே உங்களுக்கு பதில் சொல்கிறாங்க. எப்படி இப்போ உங்களுக்கு சொல்கிறாங்க பாருங்கள், இந்த குயின் ஆஃப் பென்டகல் மூலியமாக பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த 5 சென்ஸில் ஏதாவது ஒரு சென்ஸை உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை நீங்கள் கேட்டு அமைதியாக அதுக்கான தகுந்த மாதிரி நீங்கள் டிசிஷன் எடுங்க. எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு பிரபஞ்சம் துணை இருந்து உங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்க வளமுடன்.